Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய வெள்ளிக்கிழமை நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சமைச்சது தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து புரோட்டீன் தோசை. எல்லா பருப்பும் கலந்து போட்டு செய்கிறோம். அது ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டாக் பண்ணி தேவைப்படும் போது எடுத்து மொறு மொறு மொறுன்னு சுட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாங்கள் கறி மீன் சாப்பிட மாட்டோம் இன்றைக்கு ஒரு நாள். அதுக்காக இந்த தோசை. தோசை முடிஞ்சிருச்சா? இது மத்தியான சாப்பாடு, உருளைக்கிழங்கு காரசாரமாக முறு முறு முறுன்னு பொரிச்சிருக்கேன். இது கூட இவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு, நிறுத்திடலாம். அது கூட சுட சுடன்னு ஃப்ரெஷ்ஷாக எலுமிச்சை பழம் வாங்கி புளிஞ்சி செஞ்சுருக்கேன். பாட்டில் கிடையாது. நான் எப்போதுமே எலுமிச்சை பழம் சாதம் பாட்டிலில் உள்ளது செய்ய மாட்டேன். பழம் புளிஞ்சி தான் செய்வேன். அந்த தோலையும் வீணாக்காமல் அது எலுமிச்சை பழம் ஊறுகாய் செஞ்சுருவேன். இதில் வந்து வேர்க்கடலை, மிளகா எல்லாம் போட்டு எலுமிச்சை பழம் சாதம். எனக்கு இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. அதுக்கடுத்து இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு தான், மற்ற சமையல் வேலை ரொம்ப கிடையாது. இன்றைக்கெல்லாம் சேர்த்து வச்சு நாளைக்கு நிறைய வேலை இருக்குது. அது என்னன்னு நாளைக்கு பார்க்கலாம். எனக்கு காலையில் எங்கள் ஊரில் வெயிலாக அடிச்சிட்டு இருந்துச்சு, இப்போது மழை பெய்யுது. இதுதான் ஃப்ரான்ஸ். இன்றைய வேலை முடிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. சாயந்தரம் வீட்டில் ஜாம் சொல்லிவிட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போத மாதிரி பூசைக்கு. இந்தியாவில எல்லாம் நல்ல மழை, எங்கள் ஊரில் சரியான இந்தியாவில எல்லாம் நல்ல வெயில், மாற்றி சொல்லிட்டேன். இங்கே வந்து நல்ல மழையாக இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக மழை தான். நாளையிலேருந்து கொஞ்சம் கிளைமேட் மாறுதுன்றாங்க. ஆனால் நம்பி இறங்க முடியாது. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் குளிராக இருந்தாலும் நாங்கள் கோயிலுக்கு வர்றது வந்தே தீருவோம். அது எப்படி மாற்றுவோம் பாருங்க, எவ்வளோ பெரிய கோயில்.